அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A J S அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளில் ஒரு ஒரே ஒரு விதியை இப்பொழுது இந்த ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் மற்றும் புத்திநாதன் அப்படின்னு பார்க்கிறோம். தசாநாதன் என்ற கிரகம் சந்திரன். பாருங்க, சந்திர தசை நடக்குது. சந்திரனுடைய திசையில சுக்கிரனுடைய புத்தியானது நடந்து கொண்டிருக்கிறது. சந்திர திசையில் சுக்கிரனுடைய புத்தி. நாடி ஜோதிடத்தினுடைய நுட்பமான கணிதங்கள் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பராசர முறையில் இருக்கக்கூடிய எல்லா கணித முறையும் தான் மற்ற மற்ற ஜோதிடர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. அதற்கு வேறு வேறு விதமான பெயர்களை சூட்டிக் கொள்ளலாம். இறைவன் ஒருவனே எல்லா பெயர்களுக்கும் சொந்தக்காரன். அதுபோல பராசர ஜோதிடமே எல்லா ஜோதிடங்களுக்குமான மூல ஜோதிடமாகும். எனவே நாடி ஜோதிடம் கூட பராசர ஜோதிடத்தினுடைய ஒரு பிரிவாகவே நாம் பார்க்கலாம். ஏனென்றால் இதுவே தாய் வீடு. அந்த வகையில பாருங்க, சந்திரனுடைய திசை நடக்குது, சுக்கிரனுடைய புத்தி நடக்குது. சந்திரனுக்கும் சுக்கிரனுக்குமே இடையில் அப்போ இங்க பாருங்க, சந்திரன் எங்க இருக்கார் பாருங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். சந்திரனுக்கு மேலே ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா மகம் மூணாம் பாதத்தில் இருக்கிறார். சூரியன் பாத்தீங்கன்னா மகம் ரெண்டில் இருக்கிறார். ஆக சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். அந்த அந்த சந்திரனுடைய சந்திரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். சந்திரனுக்கு அடுத்ததாக மேலே பாத்தீங்கன்னா ராகு தான் இருக்கிறார். அந்த ராகு கேதுனுடைய நட்சத்திரத்திலே நிழல் கிரகமாகிய ராகு நிழல் கிரக சாரத்திலேயே இருக்கிறார். சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதிய சுக்கிரன் அவரோ மேலே அவருக்கு கடகராசியிலே இருக்கிறார். ஆக இந்த சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதியாகிய சுக்கிரனானவர் சக்கர் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்குமாகிய இடையிலே சந்திரனுக்கு அடுத்ததாக ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த சந்திரனுடைய தொடர்பை சுக்கிரனுக்கு அவர் தருகிறார், நட்சத்திர ரீதியாக தருகிறார். ஆனால் அந்த உறவை சந்திரனுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ராகு, நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சந்திரனுடைய திசையிலே சுக்கிரனுடைய புத்தியிலே ராகுனுடைய அந்த காலம் வரும் பொழுது இந்த தொடர்பை துண்டித்து விடுவார். அப்போ சந்திரனுடைய திசையில சுக்கிரனுடைய புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரனுடைய புத்தியில ராகுனுடைய அந்த காலம் வரும் பொழுது சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய ராகு அவர் கேது சாரத்தில் இருப்பதால், நிழல் கிரக சாரத்தில் இருப்பதால் இரண்டு கிரகங்களுடைய உயிர்காரகத்துவத்தை இணைக்க விடாமல் இணைந்திருக்கக்கூடியவர்களை பிரிக்கக்கூடியவராக ராகு இடை நின்று, நிழல் கிரகமானது இடை நின்று நிழல் கிரகம் நிழல் கிரக சாரத்திலே இருப்பதால் சந்திரனுடைய திசையிலே சுக்கிரனுடைய புத்தியிலே ராகு அந்த காலம் வரும் பொழுது இந்த உறவை துண்டித்து விடுவார். எனவே இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் போன்றவை செய்தாலும் அது தடைபட்டு நின்றுவிடும். காதலித்தாலும் கூட அந்த காதல் முறிந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த விதிகளை நீங்கள் தெரிந்து கொண்ட உங்களுக்கு இதுபோன்று இன்னும் அநேக ரகசிய விதிகளை தெரிந்து கொள்ள ஆவலோடு இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளை தெரிந்து திருமண பொருத்தம் சேர்க்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் தொடர்பில் வரலாம். ஜாதகம் பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம். திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய அந்த அறுபத்தி நான்கு விதிகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் தெரிந்து கொள்ள எப்பொழுதும் அப்பா ஜோதிட சூத்திரம் கதவுகள் திறந்தே இருக்கின்றன. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.